Hello friends, welcome to Trav Foo. இன்னைக்கு எங்க வீட்ல டின்னர் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வித் பன்னீர் பட்டர் மசாலா. எங்க கிட்ஸோடைய ஆல் டைம் ஃபேவரட்னு சொல்லலாம். எப்ப இந்த பன்னீர் பட்டர் மசாலா செய்தாலுமே அவ்வளோ ஒரு ஃபேவரட். அது கூட அதுவும் பட்டர் நான், அதுவும் பிரெட் மாதிரி ஒரு பட்டர் நான் செய்து கொடுத்தாக்கா சொல்லவே வேண்டாம். கிட்ஸோட எமோஷன் லெவலை வந்து அன்னைக்கு வந்து வேற லெவல்ல ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. பட் இதை செய்யறதுக்கு என்னமோ ரொம்ப டிலே ஆயிடுச்சு தான் டைம். நாங்கள் ஆரம்பிச்ச டைமே ஒரு six thirty to seven o'clock ஆயிடுச்சு ஷூட் பண்ணலான்னுட்டுன்னு. அதை முடிக்கும் போது வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. பட் ஈவன் அவங்க வெயிட் பண்ணி அந்த ஒரு nine thirty ten o'clock ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டுன்னு அதை வெயிட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு அந்த ஒரு பொறுமை இருந்ததுன்னா, அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காம்பினேஷன் இது. அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏத்த மாதிரி தான் அந்த டிஷ்ஷும் அன்னைக்கு செம்மையா சூப்பரா வந்திருந்தது. நான் பாருங்க, உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்ல கூட அந்த லெவல்ல வந்திருக்குமா என்னன்னு தெரியல. பட் எனக்கே வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அன்னைக்கு பண்ண ஒரு நான் வந்து. இதை வந்து நம்ம முடிக்கிறதுக்கு இவ்வளோ டைம் எடுத்து பண்ணினாலும் அதை சர்வ் பண்ணும்போது அதோட ஒரு ஃபீலிங் இருக்கு பாருங்க கிட்ஸுக்கு. அதுவும் அதை கிட்ஸ் சாப்பிட்டுட்டு அதை வந்து ஒரு ப்ரைஸ் பண்றாங்க பாருங்க. ஒரு ஒரு பைட்டுக்கும் அவங்க சேர பண்ணி வாவ் சூப்பரா இருக்கு, ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல இருக்கு, இந்த பன்னீர் பட்டர் மசாலா வேற லெவல்ல இருக்கு அப்படின்லாம் ஒரு ஒரு வார்த்தையும் சொல்றாங்க பாருங்க. அந்த ஒரு ஹாப்பினஸ் சொல்ல ஒரு வார்த்தையே கிடையாதுங்க. இந்த டேவை நாங்க ஜாலியா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபியை வந்து சீக்கிரமே நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்றேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.